Hello everyone and welcome to Suga's Kitchen. வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து சக்கவரட்டி தயாராகிட்டு இருக்கு. இது வீட்டிலேயே காய்ச்ச பலா எடுத்து ஆஞ்சு, அப்புறம் ஏலகிரிலேயே காய்ச்சுற வெல்லம், அதை வந்து நல்லா காய்ச்சி இந்த மாதிரி வடிகட்டி பலாப்பழமும் வெல்லமுமா சேர்ந்து இப்போ சக்கவரட்டி ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த சக்கவரட்டி ரெடியான அப்புறம் நாங்கள் வந்து பாட்டில் பண்ணி 400 கிராம் 425 ரூபா. குரியர் சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா ஆகும். Packing and handling 60 rupees. இதெல்லாமா சேர்த்து எத்தனை டோட்டல்னு பார்த்து கொரியர் பண்ணுவோம். இந்த சக்கவரட்டி அண்ட் அதர் ப்ராடக்ட்ஸ் வந்து இந்த மாதம் 31st வரைக்கும் தான் அவைலபிள். ஏன்னா ஆகஸ்டில் வந்து நிறைய பர்சனல் ஒர்க் இருக்குது, அதனால டிஸ்பேட்ச் கிடையாது ஆகஸ்டில். அப்புறம் செப்டம்பர் மிடில் தான் ஆரம்பிப்போம் திருப்பி டிஸ்பேட்ச். யாருக்காவது இப்போ ஃப்ரெஷ்ஷாக பண்ண சக்கவரட்டி இல்லைன்னா என்ன பொடி இருக்கோ அது வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்க வாட்ஸ்அப்பில். இந்த மாதத்துக்குள்ளே காண்டாக்ட் பண்ணால் இந்த மாதம் தான் டிஸ்பேட்ச். நெக்ஸ்ட் மந்த் டிஸ்பேட்ச் பண்ண முடியாது because of personal work. Contact number வந்து 9483866885. Thank you.